ஹாய் வணக்கம் நண்பர்களே, ஹலோ அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், உங்ககிட்ட ஒன்று காமிக்கிறேன், நத்தை காமிக்கிறேன் பாருங்கள். புதுசாக யார் யார் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்ற கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக மேயுது பாருங்கள், சூப்பராக. நத்தை மேய்ஞ்சா மழை வரும்னு சொல்லுவாங்க. நாளைக்கு இல்லைன்னு இன்றைக்கி மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. பாருங்கள், நத்தை பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு லைக் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நத்தை எவ்வளோ அழகாக மேயுது பாருங்கள். இதாங்க நத்தை. நத்தை உயிரோடு இருக்கும் காட்சி பாருங்கள். வீடியோவை கண்டுக்கலிங்க. அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், யார் யார் பார்க்கலே பாருங்கள். அதாங்க நத்தை. கையில் பிடிச்சோன்னா உள்ளே மூச்செல்லாம் உள்ளே போயிடும் பாருங்கள், மூஞ்சிலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நத்தை.